பிரேக் பிடிச்சா நான் ஏன்டா வந்து இடிக்கிறேன்? விட்றா விட்றா விட்றா. ஆமா, எங்கடா உங்க சைதை சத்யா?
மேல தூங்குறாருண்ணே.
அவன் என்னைக்குடா சுறுசுறுப்பா எந்திரிச்சு வேலையை பார்த்திருக்கான்? வாழ்க்கையில அவன் பார்க்காத ஒரே விஷயம் என்ன தெரியுமா?
என்னது?
சூரிய உதயம் தான்.
அங்கங்கண்ணா போறீங்க?
எனக்கு அர்ஜென்ட்டா 2000 ரூபாய் தேவைப்படுதுடா, அதான் சத்யா கிட்ட வாங்கலான்னு போறேன். ஏன் உங்ககிட்ட 4000 இருக்குதா?
அதுக்கு இல்லண்ணே, மணி இப்ப 9 தான் ஆகுது. 11 மணிக்கு முன்னாடி எழுப்புனா அண்ணனுக்கு கோவம் உங்களுக்கே தெரியுமில்ல.
இப்ப உனக்கு மணி 11 ஆகணும், அவ்வளவுதானே? இங்கே பார்.
என்னண்ணே உங்க வாட்சில மணி 11 ஆகுது, ரிப்பேரா?
ரிப்பேர்லடா, ப்ரிப்பேர். தலைவன் எதுலயுமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா தான் வருவேன். இப்ப பார். சத்யா சத்யா சத்யா, ஆடாடாடாடா, இங்க பாரு, ஒரு காத்ரேஜ் பீரோவே கவுந்து கிடக்குது. இவனை எழுப்புறது ஒரு கூட்டத்தையே கலைக்கிற மாதிரி. சத்யா எந்திரி, மணி காலையில 11:30 ஆச்சு, என்ன இன்னும் தூக்கம்? எந்திரி, எந்திரிச்சு பல்லு விளக்கு.
11:30?
ஆமா, இங்க பாரு.
ஏண்டா நீ டியூட்டிக்கு போல இங்க வந்திருக்க?
அது அது ஒண்ணும் இல்ல சத்யா, போன வாரம் என்னோட பர்த்டே பார்ட்டியை இங்க கொண்டாடினேன் இல்லையா? நீ கூட 17 பீர் அடிச்சியே, அதுல கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஃபைனான்ஸ் கொஞ்சம் டைட்டா இருக்குது.
ஏய், அதுக்கு நீ தான் வசூல் மன்னனாச்சே.
வசூல் பண்ணிடுவேன். இந்த ஹெல்மெட் மேட்டர் கூட கரெக்ட் பண்ணலாம் நினைச்சேன். ஜனங்க சட்டத்தை மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்னப்பா பண்ண முடியும்? அதான் உங்ககிட்ட வந்த ஒரு 2000 ரூபாய், ஜஸ்ட் 2000 கொடுத்தீங்கன்னா திருப்பி கொடுத்துருவேன்.
எப்போ ஒண்ணு?
யாருக்கு தெரியும், கொடுத்தாலும் கொடுப்பேன்.
டேய் அம்மாவாசை,
என்னப்பா இவ்வளவு வெயில் அமாவாசை கூப்பிடுற?
பணம் அவன்கிட்ட தான்டா இருக்கு.
பணம் அவங்கிட்ட இருக்குடா. ஐயோ டேய் அமாவாசை, டேய் மேல வாடா, ஆபீசர் கூப்பிடுறாங்கல்ல, பணம் எல்லாம் இருக்குல்ல அவட்ட?
வந்துட்டு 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 வந்து வந்துட்டு. இருக்கு இருக்கு, வந்தாங்க.
குடு குடு குடு. இந்தாப்பா, இது உள்ளதான் பணம் இருக்கான். ஒன்லி 2000 தான், மிச்சமெல்லாம் நீயே வச்சுக்க. ஏய் கிட்டத்துல வராதடா, ஆயில் படத்துல இடியட் பேட் ஸ்மால்.
இந்த ஏண்டா இந்த 67 47 ஓனர் வந்துட்டாரா?
கொடுப்பா.
11 மணிக்கு தானே வரேனாங்க, இப்ப மணி 9:30 தானே ஆகுது.
இல்லப்பா என்ன விட்டுப்பா, அடிக்காத, என் வாட்ச் ரிப்பேர்ப்பா.
100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 9, 10, 11, 12.
டாடி மம்மி, ஐயோ முடியலையே. இந்த அடி அடிச்சுட்டு குழந்தை மாதிரி மறுபடியும் தூங்குறானேடா. இப்ப உனக்கு திருப்தியா?
ஆமாண்ணே.
போடா அப்பா. என்ன அங்க கலாட்டா? என்ன இங்க கலாட்டா? தள்ளு தள்ளு தள்ளு. ஏய் என்னடா அமாவாசை, என்ன இங்க நிக்கிற? ஆக்சிடென்டாடா?
ஆக்சிடென்ட் எல்லாம் ஒண்ணு இல்லண்ணே. நேத்து நைட்டு பார்க்கு இந்த ஓட்ட வண்டி எடுத்துட்டு போய் 2 பேரும் தண்ணி அடிச்சோம். வர்ற வழியில கார் ரிப்பேர் ஆகி போச்சு. அண்ணன் பிளாட் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. இப்ப என்ன பண்றதுன்னு புரியல.
தூங்குனா என்னடா, பொதுமக்கள் டிஸ்டர்ப் ஆகுறாங்கல்ல. சத்யாவை எழுப்ப வேண்டியதானே? டேய் சத்யா, அப்பா ஏன்டா
மணி 10 தானே ஆகுது.
அதுதான் ஆகுதா? நல்ல வேலைடா காசன் பண்ண. இதுக்கு என்ன பண்ணலாம் இப்போ? இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
என்னண்ணே வழி?
நோ வழி. போங்க போங்க, இந்த பக்கம் வழி கிடையாது, எல்லாரும் யூட்டர்ன் எடுங்க போங்க.
சார் ஓரமா போங்க சார், அப்படியே போங்க, அப்படியே திருப்பிக்குங்க.
உன்னை தான்டா.
என்ன சார் மேட்ரு? வண்டி ஏன் திரும்பி போக சொல்றீங்க?
அந்த பக்கம் ஒரு கொடும்பாவி எரிக்கிறாங்க, கொஞ்ச நேரத்துல உன் ஆட்டோ எரிக்க போறாங்க. நிக்க போறியா?
சார் பேஜாரா போச்சு.
போயா போ.
அம்மா,
ஏன் சார் டிராபிக் எல்லாம் திருப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன ப்ராப்ளம்?
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்தா எனக்கு ப்ராப்ளம். இப்போதைக்கு இதோ இருக்கான் பாருங்க, இவன் தான் ப்ராப்ளம். இவனா தூங்கி எந்திரிச்சு காரை ஓட்டிட்டு போற வரைக்கும் இந்த பக்கம் no way, you go away.
Mister, டிராபிக்கை clear பண்றதா உங்க வேலை.
ஓ, ரூல்ஸ் பேசுறீங்களா? போலீஸ் கிட்டயே சட்டமா சார்? முதல்ல உங்ககிட்ட லைசென்ஸ் இருக்குதா? இந்த வண்டிக்கு ஆர்சி புக் இருக்குதா? இன்சூரன்ஸ் ரினியூ பண்ணிருக்கீங்களா? இந்த 3 கேஸ்ல ஏதாவது ஒண்ணுல போட்டு உங்க ஃபியூஸ புடுங்கிறதுக்கு முன்னாடி எஸ்கேப் ஆகி ஓடி போயிருக்காமா? ஓ, அமௌண்டா பொதுவா வாங்குறது தான், பப்ளிக் பிளேஸ் ஆகி போச்சே, இங்கிதான் தெரியாத ஆளா இருக்காரு. ஓ, அவனை எழுப்ப போறீங்களா? <laughs> குடுப்பான், நல்லா வாங்குடி. சார் வீடியோ எடுக்கிறீங்களா சார்? உங்க கண்ணாடி, தோல்ல தூங்குற பையி, ஓட்டிட்டு வந்த ஸ்கூட்டர், இத பார்க்கும் போதே எனக்கு தெரியும் சார் நீங்க சினிமா சம்பந்தப்பட்ட ஒருத்தர் தான். சார் ஹீரோவுக்கு ஆள் தேடுறீங்களா சார்? அவன் பார்க்க தான் சார் ஹீரோ மாதிரி இருப்பான், நான் தான் ஹீரோ மாதிரி நல்லா டயலாக் பேசுவேன் சார். சார் கேமரா இப்படி திருப்புங்க சார், இப்படி திருப்புங்க சார், நடிச்சு காட்டட்டுமா? வரி வட்டி திரை கிஸ்தி, யாரை கேட்கிறாய் வரி? எதற்கு கொடுக்க வேண்டும் கிஸ்தி? வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, நாங்கள் ஏன் கொடுக்க வேண்டும் வரி? எங்களுடன் வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? அல்லது நீர் பாய்ச்சி நெடுவயல் தான் நிறைய கண்டாயா? அங்கே கொஞ்சி விளையாடும் எங்கள் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா? மாமனா மச்சானா மானம் கெட்டவனே. தூ. சார் சார் மனகுறை சொல்றேன் சார், எல்லாம் உன்னாலதான்.
நான் தான் தூங்கினேன், நீ ஏடா அப்படி பேசுன?
ஜோடி நம்பர் 1க்கு ஆள் எடுக்கிறாங்களோன்னு வீரவசனம் பேசிட்டேன், கடைசியில் இப்ப ஜோடியா நிக்க வச்சிட்டாங்க.
வெளியே வா, மவனை வச்சுக்கிறோம்.
என் தாய் அன்பின் பிறப்பிடம்.
Your honour, public பிளேஸ்ல இன்டீசென்டா நடந்துகிட்டவங்க ரெண்டு பேரையும் கடுமையா தண்டிக்கணும். சோ இபிகோ செக்ஷன்.
சாமி நிறுத்துங்க. எதுக்கு இபிகோ செக்ஷன்லாம் போட்டு இம்சப்படுத்துறீங்க? வழக்கம் போல 15 நாள் உள்ள இருக்கணும், அவ்வளவுதானே? ஜட்ஜியா சீக்கிரம் தீர்ப்ப சொல்லுங்க, பல கேஸ் உங்களுக்கு வெயிட்டிங்ல இருக்கு.
ஏய் என்னையா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம ஜட்ஜுக்கே ஆர்டர் போடுற?
சும்மா இரு, இந்த கோடு உனக்கு தான் பூசு, எனக்கு ரொம்ப பழசு தெரியுமில்ல. ஐயா நீங்க சொல்லுங்க.
அப்ப ஜெயிலுக்கு போறதுல உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்ல?
ஐயா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ல வேற பாதி பேர் ஜெயில தானே இருக்கிறானுங்க.
இல்லையா அது வந்து
இதுல ஜெயில வேற புழலுக்கு மாத்திட்டாங்களா? நல்ல காத்தோட்டமா இருக்கான். சிக்கன் வேற வாரத்துக்கு ஒரு தடவை போடுறாங்களா? இதுல வருத்தப்படுறதுக்கு என்னங்கய்யா இருக்கு?
ஐயா இவனுக்கு வேணா வருத்தம் இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு பயங்கர வருத்தமா இருக்குதுங்கய்யா. இவன் என் நண்பன் தான், ஆனா பொறுக்கி வேற போலீஸ் வேறன்றதை நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். அதனால தீர்ப்பு எழுதும் போது தனித்தனியா தான் எழுதணும். ஆமா சொல்லிவிட்டேன்.
ஓஹோ, எனக்கே ஆர்டர் போடுறியா நீ?
ஐயா அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா. என்னப்பா வாயை திறந்தாலே வம்பா இருந்தப்பா.
ம்.
பொதுமக்களுக்கு இடையூறு தரும் வகையில் நடந்து கொண்டதால் சைதை சத்யாவும் அவருக்கு துணையாக இருந்த போக்குவரத்து காவலர் கந்தசாமியும் 15 நாட்கள் மதுரையில் உள்ள காந்தி மியூசியத்தில் தங்கியிருக்க வேண்டும் என்று உத்தரவிடுகிறேன்.
15
காந்தி மியூசியமா?
காந்தி மியூசியமா?
ஜெயிலுக்கு அனுப்புறது திருந்துறதுக்காகத்தான், டைம் பாஸ் பண்றதுக்காக இல்ல. உங்களுக்கெல்லாம் காந்தி மியூசியம் தான் சரிப்பட்டு வரும்.
ஏன் சத்யா, காந்தி மியூசியம் ஜெயில காட்டிலும் பயங்கரமானதா இருக்குமோ?
எப்படி இருந்தா நமக்கு என்ன? 10 ஜெயிலரு 100 போலீஸ ஜெயில சமாளிச்ச வேண்டாம் நானு. அங்க எவன் நம்மள என்ன பண்ண முடியும்? டேய், கவர்மெண்ட் செலவுல மதுரைக்கு அனுப்புறாங்க, ஜாலியா 5 நாள் என்ஜாய் பண்ணிட்டு வந்துருவோம்.
நன்றி ஐயா.
Hello mic test.
டேய், நீ கத்துற கத்துற காந்தி தாத்தா வந்துருவார் போல் இருக்குடா.
நீ சொல்றதுல பாதி கரெக்ட் சத்யா. காந்தி வரல, அங்க பாரு ஒரு தாத்தா வராரு.
யார் சார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
அம்மா மெஸ்ல இருந்து ஆஃப் பிளேட் பிரியாணி வேணும். கவுண்டர் க்ளோஸ் பண்ணி. இந்த மியூசியத்துக்கு இன்சார்ஜ் யாரு?
தோ எங்க ஐயா தான்.
Hi hi, hello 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 I am Kandasamy, constable Kandasamy.
hello.
This is Saidai Sathya mechanic. ஏய், இந்த கோர்ட்ல இருந்து வந்து ஆர்டர் எடுத்து பெருசு கையில கொடு.
ஓ எஸ் எஸ். இந்த பெருசு.
சத்யா, பெருசுக்கு ஏன் வாயில நுர தள்ளுது?
டேய், மீசடாது, நீ வேற.
நீங்க வரீங்கன்னு எனக்கும் கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்துச்சு.
Is it?
நீங்க இங்க தங்கணும்னா சில விதிமுறைகள் இருக்கு.
You mean rules and regulations? Come on, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சுத்தக்கூடாது. வெற்றி இங்க வா.
ஐயா,
இந்த மாதிரி ட்ரெஸ் தான் உங்களுக்கும் தச்சு வச்சிருக்கேன். இதை போட்டுக்கிட்டு தான் நீங்க இங்க இருக்கணும்.
எது இந்த குருதாஜி பாவா?
இந்த குல்லா கூட உண்டா?
அது மட்டும் இல்ல, நீங்க அதிகாலையில 4 மணிக்கு எழுந்திருக்கணும்.
4 மணிக்கா?
அது ஒண்ணும் இல்ல சத்யா, காலையில 4 மணிக்கு எழுப்பி விடுவாங்க. நாம மூச்சா போயிட்டு வந்து மறுபடியும் படுத்துக்கணும். ஏன் சார், நாங்க என்ன சின்ன பசங்களா படுக்கையிலேயே மூச்சா போறதுக்கு? எதுக்காக அதிகாலை 4 மணிக்கே எழுப்பி எங்களை டிஸ்டர்ப் பண்றீங்க?
4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு 5 மணிக்கு தயாராகணும்.
5 மணிக்குள்ள குளிக்கணுமா?
ஆமா, 5 to 6.
coffee குடிப்பீங்கல்ல?
இல்ல இல்ல, பிரேயர் நடக்கும். நீங்க 2 பேரும் தவறாம கலந்துக்கணும்.
5 மணிக்கே பிரேயரா?
ஆமா, 6ல இருந்து 7.
டிஃபன் என்ன ஆயிட்டா சார்?
அவசரப்படாதீங்க. இந்த லைப்ரரி, இந்த ஹால் இதெல்லாம் கிளீனா தொடச்சி சுத்தமாக்கணும்.
சுத்தம்.
7 to 8.
இங்க உள்ள கக்கூசையெல்லாம் பினாயில் போட்டு அலம்பி விடணுமா?
இல்ல இல்ல.
பெருசு கொஞ்சம் கொடு.
Break the rule.
ஏதோ கோர்ட்ல சொன்னாங்களேன்னு கிளம்பி வந்தோம். 15 நாள் ஜாலியா மதுரையை சுத்தி பார்த்துட்டு போலான்னு வந்தா கண்ணா பின்னான்னு கண்டிஷன் போட்டு கடுப்பேத்துறிய பெருசு. டேய் சிறுசு, இத போய் எங்க ரூம்ல இடா.
Yeah, this also.
டிராபிக்கே விட்டு ஜூட்டு.
Yeah Sathya, இன்னைக்கு இவ்வளவு போதும்.
என்னடா
மிச்சரை பார்த்தோன்னே சரக்கு ஞாபகம் வந்துருச்சு. டக்குன்னு மியூசியத்துக்கு போய் ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஆட்டோ படி.
ஆட்டோவா? இவ்வளவு வண்டி இருக்கு, ஐயா கையில எவ்வளவு சரக்கு இருக்கு. இப்ப பாரு.
என்ன? என்னப்பா இது, கை நட்டி கொண்டாவ கையில தட்டிய ஸ்டார்ட் பண்ற?
டெக்னிக்டா, வண்டிக்கார வரதுக்குள்ள போயிடலாம் வா.
அது சரி அது சரி. ஐயோ சார், எனக்கு ஒண்ணும் தெரியாது சார். இவன் தான் சார் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
உங்க வண்டி எடுத்துட்டு போறதுக்கு என்னையா சார் தொந்தரவு பண்றீங்க? போங்க போங்க.
உன் வண்டி இல்லையா? அப்புறம் ஏன்டா லுக்கு விட்டு டர்ற கிளப்புறீங்க?
ஏய் மீனா, அங்க பாரு, வண்டி எடுத்துட்டு போறான். ஏய் என் வண்டி, ஏய் என் வண்டி,
அவதான்டா வண்டி ஓனர் போல இருக்கே. சீக்கிரம் போடா. ஐயா தேவரையா, காப்பாத்துங்க ஐயா. சீக்கிரம் போடா, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. ஆகா, இங்கேயும் டிராபிக்கா? ஜரிகண்டி ஜரிகண்டி, உள்ள பூரு. ஐயோ லத்தி வருது, லத்தி வருதுடா.
யாரா லத்தி?
லத்திகா சரணாடா வருவாங்க. அந்த தாண்டா கையில லத்தியோட விரட்டுறா.
டேய் டேய்
ஐயோ அப்பா, ஐயோ டேய், திருநவன் தம்பா ஓட்டிக்கிட்டு இருக்கான், பின்னாடி உட்கார்ந்து வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கான்.
நல்லா அடிடா.
சீக்கிரம் ஓட்டுறா.
இதுக்கு மேல போக மாட்டேங்கிறா.
போடு.
இப்ப என்ன பண்ணுவ? இப்ப என்ன பண்ணுவ? பைல்ஸா? பட்டக்ஸ் இருந்தாதானடா பைல்ஸ். அங்கே பார். சீக்கிரம் போடா.
டேய், உங்களுக்கு என்ன பண்ற பாரு.
ஐயோ என்னடா உமன் யமன் ஆயிட்டா?
என்னடா சொல்ற?
பாசக்கயிறோட துரத்திட்டு வராடா, பாஸ்டா போடா. ஐயோ போட்டுட்டாலே கைத்த.
விடாத விடாத,
பேலன்ஸ் போகுதுடி. ஐயோ அம்மா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதே.
பேசாம ஐயோ, ஒண்ணும் கண்ணு தெரிய மாட்டேங்குது.
ஏப்பா சத்யா, கீழே விழுந்ததுல என்னடா உன் உடம்பு சாஃப்ட் ஆயிருச்சு?
அம்மா. ஏய் ஸ்டூபிட், விடுடா.
ஆஹா, குரல் கூட சூப்பர், முடி கூட நீளமாயிருச்சேடா.
டேய் முட்டாள், என்னடா?
நீயா? எங்க சத்யா எங்க? ஐயோ அங்க பாரு அநியாயத்தை.
இரு, எடுக்கிறேன்ல.
அடாடாடாடா, வாழ்க்கையில மனுஷனுக்கு சிக்கல் வந்தா இப்படிலாடா வரணும். அவன் பிகர்களுக்கு நூல் விடுறான், நீ கயிறே விட்டியாடா.
டேய்
என்னடா இந்த ஏரியால மட்டும் 3 கால் இருக்குது.
டேய், வள வளன்னு பேசாம கைத்தறி ஹெல்ப் பண்றான்.
என்னத்த ஹெல்ப் பண்றது? இவ்வளவு பெரிய சைஸுக்கு நீயே தான் உனக்கு ஹெல்ப் பண்ணிக்கணும். என்னடா டேய், பாப்பா ரொம்ப பஞ்சர் ஆகி கிடக்குது, கொஞ்சம் டிஞ்சர் வாங்கி கொடுக்கலாமாடா?
நின்ன பின்னாடி வாழுக, டிராபிக் எஸ்கேப்.
ஐயோ
டேய் ராஸ்கல், நீங்க கையில மாட்டாம இருக்க மாட்டீங்க. உங்க கொல்லாம விட மாட்டேன்டா. ஸ்டூபிட்.
சத்யா, எதுக்கு இந்த தாலி?
அந்த பொண்ணு நம்மளை எவ்வளவு அவமானப்படுத்தினா, அவளை பழிக்கு பழி வாங்கணும். இந்த சைதை சத்தியா யாருன்னு புரிய வைக்கணும்.
ம்
அதுக்காக அவ கழுத்துல இந்த தாலிய நீ கட்டு.
ஆமா.
ஏன்டா பிடிக்கலையா? சரி, அப்ப நான் கட்டிடுறேன்.
இருப்பா இருப்பா, நான் தான் கட்டுவேன்.
அப்புறம் ஏன்டா அழுத?
அது ஆனந்த கண்ணீர்ப்பா. இனிமே இந்த கண்ணுல இருந்து நீ எப்பவும் ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் பாத்துக்கிட்டே இருக்கணும். ஆமா, இப்ப அந்த பொண்ணு வீட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அவளோட அப்பன் டிஎஸ்பின்னு சொன்னான்ல, போலீஸ்கார விட கண்டுபிடிக்கிறதா கஷ்டம், கண்டுபிடிச்சிட்டேன்.
சத்யா, நீ பிஹேவியர்ல பொறுக்கியா இருந்தாலும் பிரெயின்ல என்ன மாதிரி போலீஸ்பா.
என்னடா லூஸ் மோஷனா?
இல்லப்பா, இது ஒரு வகையான எமோஷன்.
இப்ப எதுக்கு எமோஷன்?
இந்த கான்ஸ்டபிள் கந்தசாமியோட வருங்கால மாமனார் ஒரு போலீஸ் டிஎஸ்பி அப்படிங்கறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா.
சரி, டைம் ஆச்சு, வா போலாம்.
நில்லு சத்யா, இந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணு வீட்டுல முறைப்படி செய்ய வேண்டியதெல்லாம் செய்வாங்கல்ல, இல்லாட்டி இந்த திட்டத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
என்னடா அது பெருசா செய்வாங்க, வா.
பெருசா செய்வ, பெருசு பெருசு.
சக்சஸ். டேய், நான் கீழ பாக்குறேன், நீ மேல போ.
நில்லு, நான் கீழே பாக்குறேன், நீ வேணா மேல போ.
எங்கேயோ பார்த்து தொலை.
3 மணிக்கெல்லாம் கிளம்புனா தான் 6 மணிக்கெல்லாம் பெருநாளி போக முடியும். காலங்காத்தால மூர்த்தத்தை வச்சுட்டு நம்மள சிரமப்படுத்துறாங்க. மீனா ரெடியா?
மேல ரெடி ஆயிட்டு இருக்கா.
எக்ஸ்கியூஸ் மீ, காலங்காத்தால உங்க வீட்லயே ஒரு கல்யாணம் நடக்க போகுது தெரியுமா உங்களுக்கு?
யாரானே?
அது அப்புறம், முதல்ல ஜிப்ப போடுங்க மாமா.
நீ எப்படி உள்ள வந்த?
எப்படியா? இப்படித்தான் அத்தை.
திருடா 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 திருடா, திருடா திருடா.
ஐயோ இப்படியா? யோ இப்படியா? யோ ஐயோடியா? யோ ஐயோ ஐயோ அப்பா.
அம்மா, அந்த நைட்டி எடுத்து கூட. அம்மா, அம்மா எங்க போனாங்க?
எப்பா எப்பா, வந்துட்டேன்டாப்பா, வந்துட்டேன்டாப்பா. எந்திரா எந்திரா, டேய் எந்திரியேண்டா.
முத்தழகு ரெடி ஆயிட்டியாமா?
முத்தழகு பருத்தி வீரன் கூட ஓடி போயிட்டா. நீ தூங்கு.
எங்கும் போக மாட்டேன், முன்னாலதான் நிப்பேன். ஏய், நீ எப்படி இங்க வந்த? ரொம்ப நேரமா இங்கதான் இருக்கியா? அப்ப நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தியா?
ஏய் ஏய் நில்லு, கத்தாத கத்தாத. கசாமி பொண்ணு ரெடி.
எங்க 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 எங்க?
டேய் வாடா, சீக்கிரம் தாலிக்கிட்டு வா.
இதோ பாரு. மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன கேதுனாம் கண்டே பத்ராமி சுபகே.
ஏய் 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 ஏய்.
ஏன் தாத்தா 4 மணி நேரமா கத்தி 4 புக்கு தான் வித்துருக்குறோம். நான் 3 12 120 ரூபா. இங்க கிட்டத்தட்ட 10 பேர் உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. பில்லுக்கு ஒரு 150 ரூபா வரைக்கும் வரும். எப்படி பார்த்தாலும் நஷ்ட கணக்கால வருது.
லாப நஷ்டம் முக்கியம் இல்லப்பா, காந்திய பத்தி எத்தனை பேர் தெரிஞ்சுக்கிறாங்கன்றது தான் முக்கியம்.
ஓ, காந்தி கணக்குங்கிறது இதுதானா? நீ ஏன்டா டல்லா இருக்கிற? பில்ல பெருசு தானே கொடுக்க போகுது.
இல்லடா, கலாட்டா பண்ண ரோடில் அப்படியே விட்டு வந்துட்டோம்ல, அதான்டா மனசு கேட்கல.
என்ன மனசு கேட்கல? கோயில் தெரு என்ன குவைத்திலையா இருக்குது? 4 தெரு தள்ளி தானே இருக்கு. போய் 2 காட்டு காட்டிட்டு வா, அது வரைக்கும் நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன்.
எப்படி போறது?
என்னது உனக்கு வயிறு குடமுடாக்குதா? ஐயோ, இங்க ஏதாவது பண்ணி வச்சு தொலைச்சிடாதா. நீ ஓஞ்ச வாழை பழத்தை திங்கும் போதே நினைச்ச உனக்கு ஏதாவது ஆகும்னு. கிளம்பு கிளம்பு.
தாத்தா
தாத்தா சொல்லுங்க தாத்தா.
போ போ போப்பா.
ஓ மெதுவா வா தாத்தா, நானும் போயிட்டு வரேன்.
thank you தாத்தா. அம்மா ஐயோ
நீ எதுக்கு அங்க?
வேடிக்கை பார்க்கலான்ட்டு.
ஐயோ, இதெல்லாமா வேடிக்கை பார்ப்பாங்க. சாப்பிடு.
சபா,
என்ன சத்யா,
இன்னி பெடல் எடுத்துட்டோம்ல.
அது என்னப்பா பின்னி பெடல் எடுக்கிறது?
ஃப்ரீயா போனேன்னு சொல்றான். என்ன தாத்தா எந்திரிச்சிங்க?
இதை கேட்டுட்டு உங்களோட எப்படி பாப்பா சாப்பிட முடியும்?
அவரே எந்திரிச்சாரு, நீ என்னடா? கிளம்புடா, போட போ.
வணக்கம். மதுரை மாநகரத்தைச் சேர்ந்த இளம் புயல்களே, சீரும் சிங்கங்களே, எல்லாரும் ரெடியா? பக்கத்துல பார்க்க கூடாது, யாரும் பிட்டு அடிக்க கூடாது. நீங்க படிச்ச சத்திய சோதனையிலிருந்து நான் சில கேள்விகளை கேட்க போறேன். நீங்க பதில் எழுதணும். கேள்வியை கேட்கட்டுமா?
சார், நான் ஒரு கேள்வி கேட்கணும் சார்.
என்னது, எங்களுக்கே கேள்வி கேட்க மட்டும் தான் தெரியும், எங்களை நீ கேள்வி கேட்கிறீங்கறியா? அது சரி, தலையில என்ன பான் பராக் துப்பி இருக்காங்க, கழுத்துல கொட்டாங்கச்சி தொங்குது, பேண்ட் முக்கா பேண்ட் இருக்கே, மீதிய நாய் கடிச்சிருச்சா?
ஓ ஓ ஓ
எது கேட்டாலும் பெப்சி உமா மாதிரி ஓ போடுறியே, முதல்ல பேண்ட் பட்டனை போடுறா, ஜட்டி பட்டி தெரியுது.
ஜட்டி பட்டி வெள்ள திருதான் சார் ஃபேஷன்.
ஓ அது சரி, நீ ஏதோ என்கிட்ட கேட்கணும் நீ.
மாளவிகாவை கண்டிப்பா பார்க்க முடியும்ல?
கண்டிப்பா. ஆமா, மாளவிக்கானா உனக்கு ரொம்ப பைத்தியமா?
என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க? மாளவிகாவை பாக்கிறதுக்காக எங்க அப்பா வச்சு இந்த மாருதி காரை வித்துட்டு அந்த காசுல சென்னை போய் பார்த்துட்டு வந்தவன் சார்.
அடாடாடா, அவ்வளவுக்கு இருக்காடா? சரி, சத்திய சோதனையை கரெக்டா படிச்சிருக்கேல்ல?
அட்டை டு அட்டை மனப்பாடம் சார்.
நீ எப்படா பரீட்சை எழுதுவ? ரெண்டு விரல் குறையுதே உனக்கு.
Fashion sir, fashion.
ஃபேஷனா? சரி சரி சரி, உன் பேர் என்ன?
திருப்பரங்குன்றம் ஆறுமுகம் விகாம்
அது என்ன எக்ஸ்ட்ரா ஒரு விகா?
மாளவிகா.
ஒடாங்கொக்கா மக்கா. அமைதி அமைதி அமைதி. ரசிக பெருமக்களே, இப்பொழுது பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகளை பற்றிய விவரம். முதலாவதாக சத்திய சோதனை தேர்விலே முதலாவது மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்று கவர்ச்சி புயல் மாளவிகாவுடன் இன்று மதிய விருந்துண்ட காத்திருக்கும் அதிர்ஷ்டசாலி யார் தெரியுமா? திருப்பரங்குன்றத்தைச் சேர்ந்த ஆறுமுகம் விகா. ஆறுமுகம் விகா எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவோ. என்னப்பா ஆறுமுகம் விகாவை எங்கப்பா?
என்னப்பா இன்னைக்கு அவ்வளவு ஆர்வமா கேட்டா இன்னைக்கு ஆளையே காணோம்.
அதானே, மாளவிகாவை பாக்குறதுக்கா உங்க அப்பா மாருதிக்காரியே வித்ததா சொன்னா இன்னைக்கு ஆளை காணமே. சரி, அடுத்த ஐட்டத்துக்கு போறேன்.
சரி படி படி.
அடுத்தபடியாக இரண்டாம் பரிசாக கவர்ச்சி கட்டழகி கலர்ஃபுல் பொட்டழகி மாளவிகாவுடன் கைகுலுக்கி போட்டோ எடுப்பவர்களின் பட்டியல். தெப்பக்குளம் ரா முருகன், திடீர் நகர் செழியன், அரசரடி குணசேகரன், ஆரப்பாளையம் கிராஸ் அன்பு, கோரிப்பாளையம் கோவிந்தன், நரிமேடு நாரவாயன்.
மாளவிகா, மாளவிகா, நீங்க என்ன எனக்கு உயிர் மேடம். உங்களுக்காகவே 15 தடவை காந்தி மியூசியம் சுத்தி பார்த்தேன் தெரியுமா?
போட போட, விரல எடுத்துறாத போடா.
தெய்வமே
ஏய் நில்லு, நீ எதுக்கு அடி போடுற எனக்கு தெரியும். கையை மட்டும் குலுக்கு, போட்டோ விடு.
மாலு, உன்னை பார்த்த உடனே என் வாழ்க்கையை தடம் புரண்டுடுச்சே.
ஏய் நில்லு நில்லு. அடா பாவி, ஓடுற ட்ரெயின்ல இருந்து ஓடி வந்த டிடிஆரா? கையை மட்டும் குலுக்கிக்க. இப்பொழுது மகாத்மா காந்தி அவர்களை பற்றி மயக்கும் கண்ணழகி மாளவிகா அவர்கள் சொற்பொழிவாற்றுவார்கள். ஐயோ புடவை. Sorry sorry madam.
வணக்கம். மகாத்மா காந்தி மாதிரி ஒரு மகான் நம்ம தேசத்துல பிறந்ததுக்கு நம்ம எல்லாரும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவரோட பிரின்சிபல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணா நாட்டுல அன்பும் அமைதியும் பல மடங்கு பெருகும், தீவிரவாதமும் ஒழியும்.
சைதாப்பேட்டையில இறங்கி சைதை சத்யா யாருன்னு சின்ன குழந்தை கேட்டா கூட சொல்லிடும். ஐயா அவ்வளவு ஃபேமஸ்ல.
அப்படி தெரியலன்னா இந்த கான்ஸ்டபிள் கந்தசாமி பத்தி கேட்டு பாருங்க.
மீனா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் ரெஸ்ட் ரெடி பண்ணிட்டு வரேன்.
ஓ ரெண்டு பேரும் <laughs> நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் வாட்டர் பாட்டில் பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
டேய் அதெல்லாம் வாங்கி வச்சாச்சுல,
இல்லப்பா பிஸ்கட் பாக்கெட்டாவது வாங்கிட்டு வந்துடுறேன்.
போற வழியில வாங்கிக்கலாம்டா.
போற வழியில காக்கா பிரியாணி போட்டுருவான்ப்பா. நான் போய் உனக்கு கெட்டி சட்னி தோசை வாங்கிட்டு வரேன்.
டேய் வேணான்னு சொல்றேன்ல,
சத்யா டியூப்லைட் பாத்துருக்கிறேன், ஆனா ஒரு சோடியம் வேப்பரை இப்பதான் பாக்குறேன். இவ்வளவு லேட்டாவா எரியுது?
என்னடா சொல்ற?
பின்ன என்ன, ஊரு கிளம்புறையில ரெண்டு பேரையும் தனியா விட்டாதானே அஜால் குஜால் நடக்கும். அவன் சைக்கிள் கேப்ல ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கான், நீ பஸ் கேப்ல ஏதாவது ஓட்ட வேண்டியதானே.
அப்ப நீ ஏன் புரோட்டா வாங்க போற?
பின்ன ஓ நீ அந்த ரூட்ல போறியா?
எஸ்டிடி பண்ணு,
ஒருத்துங்கிற அதுவும் கரெக்டா.
வந்த வரைக்கும் லாபம்.
சிஸ்டர் நான் அப்படியே ஒரு எஸ்டிடியை பார்சல் பண்ணிட்டு வந்துடுறேன்.